நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டப்புன்னா ஓசை வரும், அது போலதாங்க டக்குன்னு நம்ம மனோகர் வருவாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா மனோகர் மனோகர்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூச்சலிட்டாலும் மனோகர் அங்க இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆயிருது. அதனால ஆணவத்திலையும் அகங்காரத்திலையும் திமிர்லயும் ஆடினு இருக்காங்க நம்ம கதிரேசனும் மறுபக்கம் ரஞ்சிதம் ராஜேஸ்வரி எல்லாமே. இவங்களோட ஆட்டத்தெல்லாம் அடக்கி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணியாச்சு. இதுக்கு மேல பேச்சே இல்லை, சொல்லி அடிக்கிறதா எங்க வேலையை. அதே மாதிரி தாங்க சொல்லி அடிச்சு விட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு சைலண்டா உக்காந்து இருக்காங்க. தேவசேனா மேடம் நீங்க தான் மேடம் எதனா பண்ணணும், என் கடவுளே எதனா ஒண்ணு பண்ணி காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து இருக்காங்க. அந்த சமயத்துலதான் வெச்சாம்பாரு செக்மெண்ட், இதுக்கு மேல வாய்ப்பே இல்லை பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி சிறப்பா ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தேவசேனா இருக்காங்கல்ல, கரெக்டா ரஞ்சிதமோ மறுபக்கம் அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அந்த இவங்கறால விஜயோட முன்னாள் மனைவி அவங்க இறந்த போது இவங்க எல்லாமே பிளைட்ல போயின்னு இருந்தாங்க. அந்த சமயத்துல ரஞ்சிதனால எப்படி சார் பார்க்க முடியும், இது எதனா சாத்தியக்குறி இருக்கா, அதுக்கான பிளைட் டிக்கெட். மறுபக்கம் நம்ம விஜயோட ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க இறந்து போன டைம், போலீஸ் அங்க வந்து சேர்ந்த டைமிங் எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதையும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இதில் இருக்கிற டைம் ஒன்று, இதில் இருக்கிற டைமும் ஒன்று. அப்போ எப்படி சார்? ஏய் அதெல்லாம் பேசாத. ரஞ்சிதம் இப்போ நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாங்க. அப்போ அவங்க ஆன்மா அப்படியே டிராவல் பண்ணி விஜயோட போய் விஜய் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இடத்துல இருந்து விஜயோட மனைவி விஜய் தான் நூக்கி தள்ளினாருன்னு சொல்லிட்டு பாச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏதோ ஒரு படம் வந்துச்சு விஜய் ஆண்டனிது, அந்த படத்தில் நடந்த மாதிரி நடந்துச்சு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதம் ஒரு பக்கம் வாக்குவாதத்துக்கு வராங்க. ரஞ்சிதம்மா உன் வாயி உன் உருட்டு, நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீதாம்மா ஜெயிப்பா, உருட்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு உருட்டு விடுறாங்க ஒரு பக்கம். அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் உங்களுக்கும் ஒரு சிறப்பான ஆப்பு காத்துன்னு இருக்கு, வெயிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு யாரு சாட்சி இருக்காங்க, இதை மட்டும் நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே தோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் நான் ரெடி தான் வர்றவன் அந்த மாதிரி ஒரு பக்கம் வீல் சேர்ல வந்துன்னு இருக்காரு. வந்ததோட மட்டும் இல்லாம கண்டிப்பா நான் பார்த்தேன் விஜய் அந்த கொலையை பண்ணிக்கிறதுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் சான்ஸே இல்லை, ரஞ்சிதம் என்னோட பொண்ணு தான், நான் அவரோட அப்பா தான், நான் என் கூட தான் ரஞ்சிதம் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. ரஞ்சிதம் முழுக்க முழுக்க பொய் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தேவசேனா இருந்த ஒரு பக்கம் விஜயை நீங்க எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ஒருவேளை விஜய் கல்யாணம் பண்ணிக்கின்றதுக்கோசரம் நீங்களே கூட விஜயோட முதல் மனைவியை கொலை பண்ணியிருக்கலாம்ல, வாய்ப்பு இருக்குல்ல, சாத்தியக்கூறு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் வாயடைச்சு போயிடுறாங்க. நான் ஒரு கேஸை உருவாக்கி நான் ஒரு பக்கம் ட்ராக் பண்ணா நீங்க ஒரு கேஸை உருவாக்கி எனக்கே ஆப் வைக்கிறீங்களே, இதெல்லாம் எந்த விதத்துல மேடம் நியாயம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பிரச்சனை எவ்வளவு வேணாலும் போட்டுங்க, அந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து பயந்து ஓரம் காட்டுற அளவுக்கு நாம ஒன்றும் முடியாமல எல்லாரையும் அடிச்சு ஓட விடணும். நாம இறங்கி அடிச்சா மட்டும்தான் இந்த இடத்துல எல்லாமே ஒரு பக்கம் சாத்தியக்கூறாகும். அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க. மறுபக்கம் நம்ம அரவிந்தும் ஃபுல் சப்போர்ட் போட்டுன்னு இருக்காரு. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் இது எதுக்கு? மறுபக்கம் கதிரசங்குட்டி உங்களுக்கு தாங்க ஆப்பு குட்டின்ற மாதிரி நம்ம வெண்பா எடுத்த வீடியோ ஒண்ணு இப்போ யூஸ்ஃபுல்லா இருக்கு. என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன எல்லாருமே கொடுமை பண்றீங்க, என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க, எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல, நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன், இருங்க நான் கோர்ட்ல போய் எல்லாத்தையும் சொல்றேன். ஏ எலிகுஞ்சே, உன்னால எங்க முடியுமோ நீ போய் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. நீ சொன்ன உடனே அப்படியே நம்பிக்கிட்டு ஆமா சார், எஸ் சார், இப்படியா சார், அப்படியா சார்னு யாரும் எங்களை வந்து கேட்க போறதில்ல. இது எங்க இது இடம், நாங்க சொல்றதுதான் சட்டம், நாங்க வைக்கிறதா ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி தீமுறா ஆங்காரமா பேசினு இருக்காங்க. இதெல்லாம் சாத்தியக்கூறா சார், எல்லாமே ஒரு லிமிட்டு தான் ப்ரோ, அதுக்கு மேல போனா பேச்சே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. கதிரேசன் கொஞ்சம் லிமிட்டை தாண்டி போற மாதிரி தான் இருக்கு. கதிரேசனை பொறுத்த வரைக்கும் லிமிட்டை தாண்டி போய் தான் பழக்கமா, அதனால அவரை நம்ம இதுலயே எடுத்துக்கிட்டாவில. அது மட்டும் இல்லாம பொய்யான ஒரு கேஸை போட்டு பொய்யான ஒரு வாக்குவாதத்தை இங்க உருவாக்கின ரஞ்சிதம். மறுபக்கம் கதிரேசன் நிஷா கேஸ் போட்டவங்க இவங்க எல் மூணு பேருக்கும் மூணு மாசம் கடுங்காவல் தண்டனை, அது மட்டும் இல்லாம ஆறு லட்சம் அபராதம். இவங்கள மட்டும் நீங்க சொல்றீங்களே மேடம், இதுக்கு எல்லாமே டான் ஒருத்தர் இருக்காங்க, அந்த டானை விட்டுட்டீங்களா அந்த டான் மனசு அப்படியே சும்மா பிராந்த ஒரு பக்கம், ஐயோ அந்த எல்லா விஷயத்தையும் நாம தான் செஞ்சோம், அந்த பெருமை நம்மளுக்கு சேரலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. யாரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரஞ்சித் வந்து ராஜம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அடி பாவி, நீ தான் போறேன்னா என்னையும் கூட துணை கூப்பிடுற, ராஜம்மா எங்க போனாலும் உங்களை கூட்டுன்னு தான் போவோம் ராஜம்மா, அதுக்கப்புறம் வெளியே வந்த பின்னாடி சொல்லுங்க நீ கூட்டுன்னு தானே வந்துப்பன்னு சொல்லிட்டு, அதனாலதான் எதுக்கு நானே கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ராஜேஸ்வரியும் போய் தொலை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அடிச்சு விடுறாங்க. ஆட்டு மந்தையில அப்படியே சும்மா ஓட்டி விடுறாங்க. போயிட்டு உள்ள ஒரு பக்கம் அடி அடி அடின்னு வெடுத்து வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சைலண்டா இருக்காங்க. அடுத்த செகண்டே ஜாமீன் வந்து எடுத்துன்னு போயிடுறாங்க. காசை கட்டு கோர்ட்டு தானேங்க, வீசுறத வீசி எறிஞ்சா வர்றது தன்னால வரும், வீட்டுக்கு வந்துன்னே இருக்காங்க. நம்ம இப்ப எவ்வளவோ ஓட்டைகள் இருக்கு, அந்த ஓட்டை வழியே நம்ம போட்டுக்கு நம்ம காசை கொடுத்தா வந்துகிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதை உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு நீங்க தான் சொல்லணும். உங்களோட அனுபவத்தை நீங்க ஒரு பக்கம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.